அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கென்று சொன்னால், தொடர்ந்து குஷ்பு அவர்கள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகவும் அவதூறாக பேசி வருகிறார். நான் பல முறை சொல்லிட்டேன், அது அந்த பெண் வந்து விஷயம் வந்து பழைய விஷயம் இல்லையா? அதுக்கு இந்த குஷ்பு வந்து சொல்லுது, என்ன சொல்லுது? அதாவது உங்க வீட்டு பெண் பிள்ளைக்கு, யாரை பார்த்து கேட்கறது? முதலமைச்சரை பார்த்து கேக்குது. உங்க வீட்டு பெண் பிள்ளைக்கு இப்படி நடந்திருந்தால் இருபத்தி மணி நேரம் இருபத்தி மணி நேரத்தில் பிடித்து விட்டோம் அப்படி என்று சொல்வதா என்று கேட்கிறிய. நான் வந்து நான் அந்த பொண்ணை, பாதிக்கப்பட்ட பொண்ணை வந்து நான் வந்து குறை சொல்ல, ஏன்னா நம்மளுடைய அணியில வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பெண் பெண் பிள்ளையை பற்றி பேசுவதற்கு உனக்கு அருகதை கிடையாது இல்லையா? அவங்க தான் வந்து பதினோரு மணிக்கு வந்து ஏர்போர்ட் பக்கம் வந்து போவாங்களா? ஏன்னா நான் அந்த பொண்ணெல்லாம் குறை சொல்ல இல்லையா? ஏன்னா பதினோரு மணிக்கு மேல அங்க போனது வந்து நான் அதை அதை கூட வந்து சரி ஓகே, அது வந்து நான் ஒரு குற்றம்னு கூட நான் சொல்லல. ஆனா பாதுகாப்பா இருக்கணும் பெண்கள் இல்லையா? அதுவும் சொல்லுது இந்த குஷ்பு, தமிழ்நாட்டிலேயே பெண்களுக்கு வந்து பாதுகாப்புல. குஷ்பு, நான் கேட்கறேன் உன்னைய, தமிழ்நாட்டுல தான் உண்மையா எல்லாருக்குமே ஒரு பாதுகாப்பு. நீ மத்த மாநிலத்துல போய் பாரு, ஒரு சாதாரணமா ரோட்ல கூட நடக்க முடியாது மத்த மாநிலத்திலாம். மணிப்பூர் பத்திலாம் தெரியும் இல்லையா, நிர்வாணப்படுத்துனாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பெண்கள்லாம் வந்து ஒரு நடமாட முடியாத ஒரு மத்த மாநிலம். ஆனா தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது. நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு, எந்த ஒரு பெண்களுக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாதுகாப்பு கொடுத்து வரக்கூடிய ஒரு முதலமைச்சரை குஷ்பு, நான் ஏன்னா நான் வந்து உன்னை நிறைய பேசிடலாம், ஆனா என்ன செய்யறது, வந்து எங்களுடைய தலைமை, நான் அடிக்கடி சொல்வது என்னன்னா, எங்களுடைய தலைமை வந்து எதிர்கட்சிகளையோ மற்றவர்களையோ யாரையும் தரக்குறைவாக பேசக்கூடாது என்பதற்காக தான் இவ்வளவு ஒரு பொறுமையா. ஏன்னா நீ நான் வந்து பொறுமையா இருந்திருப்பேன், நீ வந்து என்ன பண்ணிருக்கிற, முதலமைச்சர் குழந்தைய பத்தி பெண் பிள்ளைய பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன, உங்க வீட்டு பெண் குழந்தை அப்படின்னா என்ன, அதுல என்ன அர்த்தம்? குஷ்பு வந்து நீ ஒரு மரியாதையா நடந்துக்க. இன்னொன்னு சொல்ற, உனக்கு சொல்வதற்கு உனக்கு தகுதியே கிடையாது. திமுக இருந்திருக்கிற, அதன் பிறகு காங்கிரஸ்ல வந்து போய் வந்து நாடகமாடி அதன் பிறகு வந்து பார்த்தோம் என்று சொன்னால் இன்னைக்கு பிஜேபியோட நீ சேர்ந்துட்டு சில நாட்கள் வந்து காணாம போயிடுற, உனக்கு வாய்ப்பு இல்ல, நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல இல்லையா? அதனால நீ வந்து பாத்தீங்கன்னா விமான நிலையத்துல இறங்கி ஒரு பேச்சு பேசுற, அங்க ஆர்ப்பாட்டத்துல ஒரு பேச்சு பேசுற, ஒரு அதாவது ஒரு பிரச்சனையை பற்றி நீ கேட்கலாம், அது தவறு கிடையாது இல்லையா? ஆனா நீ என்ன பேசுற? நீ வந்து உங்க வீட்டு பெண் குழந்தை, எங்க வீட்டு பெண் குழந்தை, எல்லாமே எங்க வீட்டு பெண் குழந்தையா தான் நினைக்கக்கூடியவர், தமிழ்நாட்டு பெண் குழந்தையா நினைக்கக்கூடியவர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். நீ என்ன இப்படி எல்லாம் பேசுற குஷ்பு? உனக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு குஷ்பு? இன்னொன்னு சொல்ற, ஒரு முதலமைச்சரை பார்த்து கேட்கிற ரத்தம் கொதிக்குது, முன்ன மாதிரி எல்லாம் இல்ல, நாங்கெல்லாம் வந்து சரி ஒரு அடக்கி வந்து நாங்க இருக்கோம். நீ என்ன சொல்ற குஷ்பு? அதாவது உடம்புல ஓடுற ரத்தம் உண்மையா இருந்தா ஓடுற ரத்தம் வந்து அதாவது வந்து உடம்புல ஓடுற ரத்தம் சுத்தமா இருந்துச்சுன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணி வீட்டுல இருக்கிற நீ யாரு சொல்றது? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி போய் போய் காலில் உளுந்து போய் வாங்கின முதலமைச்சரா? மக்கள் வந்து இல்லையா, தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன், சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள், வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை பார்த்து கேடு கட்ட குஷ்புவே நீ போய் சொல்ற பதவியை ராஜினாமா செய்ய சொல்றதுக்கு நீ யாரு? நீ வந்து ஆயிரம் விளக்குல தோத்து போன குஷ்பு, உனக்கு தகுதியா தகுதியா உனக்கு மக்கள் வந்து உனக்கு நல்லா வந்து கறி பூசுனாங்கல்ல, நீ என்ன சொல்ற? போய் எங்களுடைய முதலமைச்சரை போய் ராஜினாமா பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றிய, என்ன என்னைய என்ன பண்ணிட்ட? நல்லது தானே பண்றாரு. கல்வி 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 தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த போது கூட வந்து பாத்தீங்கன்னா இலவச பஸ் பாஸ். ஏன்னா அப்பதான் மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுல இலவசமா இருந்துச்சுன்னா அவங்க படி கஷ்டப்படக்கூடியவர்கள் ஓ இலவசமா பஸ் பாஸ் அதுல ஏறி படிப்பாங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? அது கல்வி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இலவ மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்தவர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர். இன்னைக்கு கல்வி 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 இன்னைக்கு இந்தியாவிலே இல்லையா, இன்னைக்கு பீகார்ல கூட வந்து பார்த்தோம் என்று சொன்னால் சிறு வயதுகாரர்கள் கூட படிக்காம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு நிறைய படிக்கிறோம் அப்படின்னு காரணம், அதுக்கு காரணம் யாருன்னா தலைவர் கலைஞர். இன்றைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். படிக்கணும் படிக்கணும் ஆண்களாக இருந்தாலும் சரி. இப்ப அதாவது தமிழ் புதல்வன் திட்டம் எது கொடுத்தாரு இல்லையா? அது ஆண்களும் இல்லையா, அது ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து அந்த கஷ்டப்படக்கூடிய ஒரு ஆண்களும் பலன் அடைவார்கள் என்பதற்காக தானே இப்படி வந்து கல்விக்காக முதலிடம் கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை பார்த்து ஏன் குஷ்பு நீ வந்து பதவி பதவி ராஜினாமா பண்றேன்னு சொல்றீங்க, ஆ, என்ன ஒரு அர்த்தம் அது? ஒரு ரத்தத்தை பத்தி எல்லாம் பேசுற, ஒரு முதலமைச்சரை பார்த்து பேசுற பேச்சா? ஆ? ஓடுற ரத்தம் அப்படின்னு எல்லாம் பேசுறிய. ஆ? ஏன்னா எங்களுக்கும் வந்து பேச தெரியும். ஆனா நாங்க இப்ப கூட வந்து ஒரு பார்த்து பார்த்து பேசுறோம். இல்லைன்னா நான் வந்து வேற பழைய சுஜாதாவா இருந்தா அது வேற மாதிரி இல்லையா? நான்லாம் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு பதில் கொடுத்தவர் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி பதில் கொடுத்தவர். நீ என்னன்னா, நீ எனக்கு என்னன்னா, நீ போய் முதலமைச்சரை போய் வந்து ஆ, உ- உடம்புல ஓடுற ரத்தத்தை பத்தி எல்லாம் நீ பேசுற. ஆ? நான் நான் கேக்குற வந்து இப்ப வந்து விஷாலோட வந்து அஹ், ஒரு நிகழ்ச்சியில வந்து விஷால் வந்து அஞ்சு நிமிஷம் முத்தம் கொடுக்குறாரு இல்லையா? நீ எல்லாம் பேசலாமா குஷ்பு? இதுக்கு மேல நான் பேச விரும்பல. இதுவும் டீசன் தான் குஷ்பு, அன்னைக்கு வாசி. ஏன்னா நீ அன்னையோட முடிச்சிருந்தா நான் இந்த லைவ் வந்திருக்க மாட்டேன் குஷ்பு. அஹ், நீ வந்து விமான நிலையத்துல இற- இறங்கி பத்திரிகையாளர் கேள்வி கேட்கின்ற போது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பெண்கள் வந்து அஹ், பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யா பேசாத குஷ்பு இல்லையா? இன்னும் வரிசையா உன்னை பத்தி சொல்லலாம். ஆனா நான் வேணாம். நீ ஒரு பெண்ணு, நானும் ஒரு பெண்ணு. அதனால நான் இப்படி வந்து பார்த்து, அதனால வந்து இப்ப நீ இன்னைக்கு வந்து பார்த்து பேசுறேன் இல்லையா? எப்படி எல்லாம் பேசுற அர்த்தம்? ஆ? என்ன பேசுற? வந்து உடம்புல ஓடுறத ஒரு முதலமைச்சரை பார்த்து கேக்குறதா? ஒரு தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு இந்தியாவில முதல் மாநிலம் தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லையா? இன்றைக்கு கூட பார்த்தோம் என்று சொன்னால் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத குஷ்பு. நீ என்னதான் பேசினாலும் நீ மக்கள் வந்து உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இப்ப எம்எல்ஏ எலெக்ஷன் வர்றதுனால இனிமே இத்தனை நாள் கம்முன்னு இருந்த இல்லையா? அமைதியா இருந்த. ஆனா இப்ப போய் வந்து போய் முதலமைச்சரை பார்த்து பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது குஷ்பு.